அண்மைச் செய்தி, கல்லூரி மாணவர்கள் மோதலில் ஈடுபடுவதை தடுக்க சிறப்பு குழுவை அமைக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பச்சையப்பன் மாநில கல்லூரி மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் மாநில கல்லூரி மாணவர் உயிரிழந்த விவகாரத்தில் நீதிமன்றம் இந்த பரிந்துரையை செய்திருக்கிறது. கல்லூரி மாணவர்கள் மோதலை தடுக்க சிறப்பு குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என நீதிபதி தெரிவித்துள்ளார். பல தலைவர்கள் படித்த புகழ்பெற்ற கல்லூரிகளில் மாணவர்கள் குற்ற செயல்களில் ஈடுபடுவது வேதனை அளிப்பதாகவும் நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா தெரிவித்திருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கல்லூரி மாணவர்கள் மோதலில் ஈடுபடுவதை தடுக்க சிறப்பு குழுவை அமைக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். மகேஸ்வரி, இது பற்றிய விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
சென்னை மாநில கல்லூரி மாணவர் பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களால் தாக்கப்பட்டதில் மரணமடைந்தார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் மாணவர்கள் மோதலை தடுக்க ஆலோசனைகளை வழங்கும்படி இரு கல்லூரிகளினுடைய முதல்வர்களுக்கும் உயர்கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் மாணவர் தரப்பு அமைப்புகளுக்கும் நீதியரசர் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் காவல்துறையினர் தாக்கல் செய்த அறிக்கையில் கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் 231 மாணவர்கள் தொடர்புடைய குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. காவல்துறை உயர்கல்வித்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கைகளை ஆய்வு செய்த நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா அவர்கள் கணித மேதை சீனிவாசராஜன், முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா உள்ளிட்ட பல பிரபலங்கள் பச்சையப்பன் கல்லூரியில் படித்துள்ளதாகவும் நோபல் பரிசு பெற்ற சர் சி.வி. ராமன் பிரபல நீதிபதிகள் மாநில கல்லூரிகளில் படித்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் புகழ்பெற்ற இந்த கல்லூரிகளில் தற்போது மாணவர்கள் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது வேதனை தெரிவித்தார். மேலும் குற்றவாளிகள் பிறப்பதில்லை என்றும் அவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள் என குறிப்பிட்ட நீதியரசர் கல்லூரி மாணவர்கள் மோதலில் ஈடுபடுவதை தடுக்க அறிஞர்கள், கல்வியாளர்கள், மனநல ஆலோசகர்கள், கல்வித்துறை உயர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் அடங்கிய ஒரு சிறப்பு குழுவை அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பரிந்துரை ஒன்றையும் தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வழங்கியுள்ளார். 5இல் வளையாதது 50இல் வளையுமா என்ற பழமொழிக்கு ஏற்ப மாணவர்கள் மோதல்களை தடுக்க நீண்டகால தீர்வாக பள்ளிகளில் அடிக்கடி ஆசிரியர் பெற்றோர் கூட்டங்களை நடத்தி மாணவர்களுடைய பிரச்சனைகளை அடையாளம் கண்டு தீர்வு காண வேண்டும் என்றும் தன்னுடைய உத்தரவில் அறிவுறுத்தல் ஒன்றை தற்போது வழங்கியுள்ளார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.